Carbon-Di-Oxide வாயுவை சோதனை செய்தல். உலோக கார்பனேட்டுகளும் உலோக பைகார்பனேட்டுகளும் அமிலங்களுடன் புரியும் வினை. எடுத்துக்காட்டு: ஓர் உலர்ந்த சோதனை குழாயில் சலவை சோடா அல்லது சமையல் சோடாவை எடுத்துக்கொண்டு நீர்த்த ஹைட்ரோகுளோரிக் அமிலத்தை சேர்க்க வேண்டும். சோதனை குழாயிலிருந்து வெளிவரும் வாயுவை தெளிந்த சுண்ணாம்பு நீரில் செலுத்தும் போது அது பால் போன்று மாறுகிறது. இப்பண்பு CO2 Carbon-Di-Oxide வாயுவிற்கே உரிய பண்பாகும். வினை: Na2CO3 சலவை சோடா பிளஸ் 2HCl நீர்த்த ஹைட்ரோகுளோரிக் அமிலம் gives 2NaCl sodium chloride plus H2O நீர் பிளஸ் CO2 வாயு கார்பன்-டை-ஆக்சைடு வாயு. CaOH twice சுண்ணாம்பு நீர் பிளஸ் CO2 Carbon-Di-Oxide Vayu gives CaCO3 calcium carbonate பால் போல பிளஸ் H2O நீர்.